கண்மணி, நான் உன் கூட கொஞ்சம் பேசணும், உட்காரு. இந்த ட்ரிப்பு உனக்கு எப்படி இருந்துச்சு? நீ நல்லா என்ஜாய் பண்ணியா? செம்மையா என்ஜாய் பண்ணுங்க. ஆனா கடைசி நாள் தான் திருஷ்டி மாதிரி உங்ககிட்ட திட்டு வாங்கிட்டேன். நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். உனக்கு எங்கெங்கெல்லாம் போகணும்னு சொல்லு, உனக்கு பிடிச்ச இடத்தெல்லாம் சொல்லு. அது பெரிய லிஸ்டே இருக்கே, கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கும், பரவாயில்லையா? பரவாயில்ல, சொல்லு கண்மணி. எனக்கு குளுமணாலி, சுவிட்சர்லாந்து அந்த மாதிரி இடத்துக்குலாம் போகணும்னு ஆசை. அங்க இருக்கிற பனிமலைகள்ல அங்க நல்லா பனிசறுக்கு விளையாடணும்னு ஆசை. சரி, இந்த உலகத்திலேயே உனக்கு பிடிச்ச இடம் எதுன்னு சொல்லு கண்மணி. என் மனசுல ஒண்ணு இருக்கு, உங்க மனசுலயும் ஒண்ணு இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே நேரத்துல சொல்லாமா? தாஜ்மஹால். அப்ப உனக்கு தாஜ்மஹால் போகணும். சித்தி, நீங்க இங்க இல்லாம எனக்கு பயங்கரமா போர் அடிச்சது. என்னை விட்டு நீங்க ஜாலியா போய் என்ஜாய் பண்ணிட்டு வந்தீங்களே சித்தி. எனக்கு கிச்சன்ல வேலை இருக்குடா இனியா, இப்ப என்னால விளையாட முடியாது. சரி வா விளையாடலாம். என்னடா பண்றீங்க? எக்ஸாமுக்கு படிக்க சொன்னா விளையாடிட்டு இருக்கியா? கண்மணி, அவனுக்கு தான் தெரியல, உனக்கு அறிவில்ல. இந்த வீட்டுல குழந்தைங்க எல்லாம் கெட்டு போறதே உன்னாலதான். சித்திய திட்டாதீங்கம்மா, நான் தான் அவங்கள விளையாட கூப்பிட்டேன். நீ இவளோட சேர்ந்துனா அவளை மாதிரி உன்னையும் உருப்படாதவளா ஆக்கிடுவா. இங்க உட்காந்து உன்னை படின்னு சொல்லிட்டு போனா அதுக்குள்ள உனக்கு என்ன விளையாட்டாங்க? ஒழுங்கு மரியாதை உட்காந்து படி, நான் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல திரும்பி வருவேன். இனிமேல் அவ கூட விளையாடுறத பார்த்த அடி வாங்குவ. இனிய நீங்க நீங்க தானே அவனை உள்ள கூட்டிட்டு போனீங்க, என்கிட்ட கேக்குறீங்க? வீடு ஃபுல்லா தேடியாச்சு, அவனை காணல. என்ன சொல்றீங்க இனியா? ஐயோ, என் பையனை காணுமே, உன்னாலதான் என் பையன் காணாம போயிட்டான். அத்தை பாட்டி, நீ என்ன காணோம். வீட்டுல அந்த பையன் எப்படி திடீர்னு காணாம போவான்? நீ அவனை ஏதாச்சும் திட்டினியா? வீட்டை ஃபுல்லா தேடி பார்த்துட்டேன் பாட்டி, அவனை காணல. சரி எல்லாரும் போய் தேடுங்க போங்க, நம்ம போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடலாம். என்ன ஸ்வேதா இது, வீட்டுல இருக்க குழந்தை என்ன பண்றான் எங்க போறான்னு பாக்க மாட்டியா? என்ன கேட்காதீங்க அத்தை, இவளை கேளுங்க. நான் என்ன பண்ணேன்? படிக்கிற குழந்தைய கூட்டிட்டு போய் இவதான் பால் விளையாடிட்டு இருந்தா. நான் அவனை கூட்டிட்டு போய் திருப்பி படிக்க வச்சேன். வந்து பார்த்தா அவனை காணல. என் பையன் வீட்டை விட்டு வெளியே போகும்போது இவன் இங்கதான் இருந்திருப்பா. இவ கேட்டிருக்கலாம்ல எங்க போறேன்னு. நான் பார்க்கவே இல்லையே. நீ அவ்வளவு கேர்லெஸ்ஸா இருந்திருக்க கண்மணி.